இந்திய கூட்டணியில அமமுகவுக்கு எந்த அளவுக்கு முன்னுரிமை இருக்குதுங்க? ஏன்னா ஏடிகே ஏடிஎம்கேவும் உள்ள இருக்குது கூட்டணியில.
நீங்க இது இந்த கேள்விக்கெல்லாம் நீங்க வந்து திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட கேட்கறது தான் சரியா இருக்கும். அப்புறம்
வரல சார், எந்த காரணம் சார்.
தமிழக தமிழகத்துல கடந்த சில மாதங்களா பாத்தீங்கன்னா கொலை கொலை வந்து ரொம்ப அதிகரிச்சிருக்கு. குறிப்பா வந்து ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர்ல வந்து கொலைகள் அதிகமாக இருக்கு. இன்னைக்கு வந்து காலையில இந்து முன்னணி நிர்வாகி ஒருத்தர் வந்து
திருப்பூர்ல கொலை செய்யப்பட்டிருக்காரு. திருப்பூர்ல பார்த்தா வரப்ப பார்த்தேன்.
சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லியிருக்காங்க சார்.
தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்கிறதுங்கிறது தானே இன்னைக்கு மக்களுடைய பெரிய ஒரு கோபத்தின் காரணமே. கொலை கொள்ளைகள், கூலிப்படைகள், யார் உயிருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமை. தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு போதை மருந்து புழக்கம், கலாச்சாரம் இன்றைக்கு பெருகி வருகிறது. அதுவே பெரிய பல கொலைகளுக்கு காரணமாக இருக்கு. யாருடைய உயிருக்கும் உத்தரவாதம் இல்லாத சூழ்நிலை தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நிலவுகிறது. இந்த ஆட்சி அவர்கள் தேர்தலுக்கு முன்பு சொன்ன எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றாத, அனைத்து தரப்பு மக்களும் சாலைக்கு வந்து தங்கள் உரிமைக்காக போராடுகின்ற ஒரு சூழ்நிலையில இன்றைக்கு தமிழகம் சென்று கொண்டிருக்கிறது.
அடுத்த சில தினங்களா வந்து சினிமா பிரபலங்கள் வந்து போதை வழக்கில் கைது ஆகிறாங்க. தமிழ்நாட்டில் அதிகமாக.
அதுதான் தமிழ்நாட்டில் வந்து போதை மருந்து புழக்கம் அதிகமாயிட்டு ஒரு வியாபார சந்தையாகவே தமிழ்நாடு இன்றைக்கு தேர்ந்து வருவதாக எல்லோரும் சொல்கிறார்கள். இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய அல்லது போதை மருந்து புழக்கத்தை முழுவதுமாக தடை செய்ய வேண்டிய தமிழ்நாடு அரசாங்கம் இன்றைக்கு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது என்றுதான் இந்த நேரத்தில் சொல்லணும்.
மாம்பழத்துக்கு உரிய விலை கிடைக்கல. முதலமைச்சர் வந்து நேற்று வந்து பிரதமருக்கு லெட்டர் எழுதியிருக்காரு. சார் அதை
அதாவது ஏற்கனவே நான் இன்றைக்கு ஊடகங்கள்லாம் பார்த்தேன். நமது கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த பகுதியில் மாம்பழம், சேலம் பகுதியிலலாம் மாம்பழம் மா விளைகின்ற மாம்பழத்திற்கு உரிய விலை கிடைக்காதனால நிறைய பேர் மாம்பழ மாமரங்களை எல்லாம் அழித்து விட்டு வேறு விவசாயத்திற்கு செல்லணுங்கிற அளவிற்கு மாறி வருவதாகவே ஒரு வருந்தத்தக்க சூழ்நிலை நிலவி வருகிறது. இந்த நேரத்தில் தான் அவர் கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் மாதிரி முதலமைச்சர் அது வந்து இவர்கள் தங்கள் பொறுப்புகளை தட்டி கழிப்பதற்கு என்ன சொல்லுவாங்க, இப்பதான் பிரதமருக்கு கடிதம் போட்டிருக்கோம்.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து அமமுக எத்தனை இடத்துல போட்டி?
அதாவது அமமுக எந்தெந்த தொகுதிகளிலெல்லாம் நாங்கள் வெற்றி பெறுவோம் உறுதியாக என்று நம்புகிறோமோ அந்த தொகுதிகளெல்லாம் அவசியம் போட்டியிடுவோம்.
எண்ணிக்கை சொல்லுங்க.
அந்த நேரத்தில் கடைசி நேரத்தில் உங்களுக்கு தெரிய வரும். அவங்க எல்லாம் அருமையா தமிழ்நாட்டு மக்கள் நிலைமையை பத்தி கேட்கறீங்க, நீங்க ரொம்ப தீவிரமா தேர்தலை பத்தி போயிட்டீங்க. அதான் அந்த நேரத்தில் உரிய தொகுதிகள்ல போட்டிடுவாங்க எல்லா கட்சியும்.
சரி,
நான் வந்து
பேசலாமா? அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தருமபுரி மாவட்ட கழகத்தின் சார்பில் நடைபெறுகின்ற செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக இன்றைக்கு நாங்கள் அனைவரும் வந்திருக்கின்றோம். நீங்க எதுவும் கேட்கணும்னா கேளுங்க.
அரசியல் கட்சி தலைவர்கள் நடைப்பயணம் மேற்கொள்ள போறாங்க எல்லாருமே. சார் எப்ப நடைப்பயணம் மேற்கொள்ள போறாங்க?
இல்ல, அரசியல் கட்சி தலைவர் யார்கள் யாராவது சில கட்சி தலைவர் நடைபெற பட்டா எல்லாரும் நடைபயணம் போகணும்னு ஏதாவது கட்டாயம் இருக்கா என்ன?
இந்த எலெக்ஷன்ல ட்ரெண்ட் அப்படி மாறி போச்சு.
ரெண்டுலாம் வந்து மக்கள் இதெல்லாம் விரும்புறது இல்லை. இது நம்மளா உருவாக்கிக்கிறதுலாம் இன்றைக்கும் நான் அதை பெருசா எடுத்துக்கிறது இல்லை. சொல்லு,
சார், நீங்க எப்ப ஸ்டார்ட் பண்ண போறீங்க தேர்தல் பணி?
தேர்தல் பணி ஏற்கனவே நடந்துட்டு தான் இருக்கு. இப்ப இங்க தருமபுரி மாவட்டத்தில் உள்ள கழக நிர்வாகிகளையும் செயல் வீரர்களையும் தேர்தல் பணிக்கு தயார்படுத்தி வருகிறார்கள். அந்த நேரத்தில் அவர்களை சந்தித்து கலந்து ஆலோசிக்க தான் அந்த கூட்டமே நடைபெறும்.
இந்திய கூட்டணியில அமமுகவுக்கு எந்த அளவுக்கு முன்னுரிமை இருக்கு? ஏன்னா ஏடிகே ஏடிஎம்கேவும் உள்ள இருக்குது கூட்டணியில.
நீங்க இது இந்த கேள்விக்கெல்லாம் நீங்க வந்து திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட கேட்கறது தான் சரியா இருக்கும். அப்புறம்
வரல சார், எந்த காரணம் சார்?
சார், தமிழக தமிழகத்துல கடந்த சில மாதங்களாக பாத்தீங்கன்னா கொலை கொள்ளை வந்து ரொம்ப அதிகரிச்சிருக்கு. குறிப்பா வந்து ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர்ல வந்து கொலைகள் அதிகமாக இருக்கு. இன்னைக்கு வந்து காலையில இந்து முன்னணி நிர்வாகி ஒருத்தர் வந்து
திருப்பூர்ல கொலை செய்யப்பட்டிருக்காரு. திருப்பூர்ல பார்த்தா வரப்ப பார்த்தேன்.
சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லியிருக்காங்க சார்.
தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்கிறதுங்கிறது தானே இன்னைக்கு மக்களுடைய பெரிய ஒரு கோபத்தின் காரணமே. கொலை கொள்ளைகள், கூலிப்படைகள், யார் உயிருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமை. தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு போதை மருந்து புழக்கம், கலாச்சாரம் இன்றைக்கு பெருகி வருகிறது. அதுவே பெரிய பல கொலைகளுக்கு காரணமாக இருக்கு. யாருடைய உயிருக்கும் உத்தரவாதம் இல்லாத சூழ்நிலை தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடைபெறுது. இந்த ஆட்சி அவர்கள் தேர்தலுக்கு முன்பு சொன்ன எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றாத, அனைத்து தரப்பு மக்களும் சாலைக்கு வந்து தங்கள் உரிமைக்காக போராடுகின்ற ஒரு சூழ்நிலையில இன்றைக்கு தமிழகம் சென்று கொண்டிருக்கிறது.
அடுத்த சில தினங்களா வந்து சினிமா வந்து போதை வழக்கு கைது தமிழ்நாட்டில் அதிகமாக.
அதுதான் தமிழ்நாட்டில் வந்து போதை மருந்து புழக்கம் அதிகமாயிட்டு ஒரு வியாபார சந்தையாகவே தமிழ்நாடு இன்றைக்கு தேர்ந்து வருவதாக எல்லோரும் சொல்கிறார்கள். இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய அல்லது போதை மருந்து புழக்கத்தை முழுவதுமாக தடை செய்ய வேண்டிய தமிழ்நாடு அரசாங்கம் இன்றைக்கு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது என்றுதான் இந்த நேரத்தில் சொல்லணும்.
மாம்பழத்துக்கு உரிய விலை கிடைக்கல. முதலமைச்சர் வந்து நேற்று வந்து பிரதமருக்கு லெட்டர் எழுதியிருக்காரு. சார் அதை
அதாவது ஏற்கனவே நான் இன்றைக்கு ஊடகங்கள்லாம் பார்த்தேன். நமது கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த பகுதியில் மாம்பழம், சேலம் பகுதியிலெல்லாம் மாம்பழம் மா விளைகின்ற மாம்பழத்திற்கு உரிய விலை கிடைக்காதனால நிறைய பேர் மாம்பழ மாமரங்களை எல்லாம் அழித்து விட்டு வேறு விவசாயத்திற்கு செல்லணுங்கிற அளவிற்கு மாறி வருவதாகவே ஒரு வருந்தத்தக்க சூழ்நிலை நிலவி வருகிறது. இந்த நேரத்தில் தான் அவர் கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் மாதிரி முதலமைச்சர் அது வந்து இவர்கள் தங்கள் பொறுப்புகளை தட்டி கழிப்பதற்கு என்ன சொல்லுவாங்க, இப்பதான் பிரதமருக்கு கடிதம் போட்டிருக்கோம்.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து அமமுக எத்தனை இடத்துல போட்டி?
அதாவது அமமுக எந்தெந்த தொகுதிகளிலெல்லாம் நாங்கள் வெற்றி பெறுவோம் உறுதியாக என்று நம்புகிறோமோ அந்த தொகுதிகளெல்லாம் அவசியம் போட்டியிடுவோம்.
எண்ணிக்கை சொல்லுங்க.
அதான் அந்த நேரத்தில் கடைசி நேரத்தில் உங்களுக்கு தெரிய வரும். அவங்க எல்லாம் அருமையா தமிழ்நாட்டு மக்கள் நிலைமையை பத்தி கேட்கறீங்க, நீங்க ரொம்ப தீவிரமா தேர்தலை பத்தி போயிட்டீங்க. அதெல்லாம் அந்த நேரத்தில் உரிய தொகுதிகள்ல போட்டிடுவாங்க எல்லா கட்சியும். சரி.